அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கன்னிராசி அன்பர்கள், இது நாள் வரை நீங்கள் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு தான் வந்திருப்பீங்க. இப்போ அடுத்து வரும் முப்பது நாட்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் குரு பகவான் கொடுக்க போகிறார் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுமனை ரொம்ப பிடிக்குமா? ஜெய் அனுமான் எந்திரம் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கன்னி ராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் பலவிதமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் இப்பொழுது உங்களுக்கு முடிவு வரப்போகுதுங்க. அதே போல உடல் உபாதைகள்ல இருந்தும் நீங்க விடுபட போறீங்க. என்றாலும் சிறிய அளவிலான பின்னடைவுகளை நீங்கள் சந்திக்கவும் நேரலாம். உங்களுடைய மனம், தத்துவம் மற்றும் ஆன்மீகத்திலையும் நீங்க ஈடுபடலாம். அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு கூடுதல் பங்களிக்க போகுதுங்க. முன்னேற்றத்தையும் கொண்டு வரப்போகுது. இந்த மாதம் நீங்கள் எதிரிகளை எளிதாக வெற்றி கொள்ளவும் போறீங்க. இந்த மாதம் மூதாதையர் சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரலாம். ஆன்மீக யாத்திரை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களில் ஒரு சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்க போகுது. உங்களுடைய தந்தையுடன் கருத்து வேறுபாடும் வரலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அல்லது உத்தியோகம் மற்றும் தொழில் செய்யும் இடத்துல எதிர்பாலினத்தருடன் கோபத்தை நீங்க காட்டலாம். எனவே தேவையற்ற சச்சரவுகள் அல்லது வாக்குவாதங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடாது. ரியல் எஸ்டேட் விவகாரங்கள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. இந்த மாதத்தின் இரண்டாம் வாரத்துல இருந்து உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் ஆரோக்கியமும் மேம்பட போகுது. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் கலப்பு பலன்களை காண போறீங்க. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையும் நெருக்கமும் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அதிகரித்தே காணப்படும். என்றாலும் ராகு மற்றும் செவ்வாய் கிரக சஞ்சாரம் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையில தேவையற்ற பிரச்சனைகள் மற்றும் வாக்குவாதங்களும் ஏற்படலாங்க. குடும்ப உறுப்பினர்கள் தலையீடு காரணமாக உங்களுடைய திருமண வாழ்வுல சில பிரச்சனைகளும் வரலாம். காதலர்களுக்குள் அன்பு அதிகரிக்கும் என்றாலும் கூட சில கருத்து வேறுபாடுகளும் எழப்போகுது. இதனால இருவருக்கும் இடையே மோதல்களும் ஏற்படலாம். இந்த மாதம் நீங்கள் விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளவும் போறீங்க.
இந்த மாத இறுதியில குடும்பத்துல காணப்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் வெற்றியும் காண போறீங்க. உங்களுடைய துணையுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தவும் வேண்டும். அடுத்து நிதிநிலையானது கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய நிதிநிலையானது இந்த மாதமானது மிக சிறப்பாகவே இருக்க போகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் நீங்கள் பணம் சேர்ப்பதற்கு உறுதுணையாகவே இருக்கலாம். உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய போகுது. இந்த மாதம் நீங்கள் சொத்துக்களை விற்கும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நல்ல விலைக்கு விற்று ஆதாயமும் பெற போறீங்க. அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையும் மேம்பட போகுது. பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகம் மூலம் ஆதாயமும் பெற போறீங்க. குடும்பத்துல சுப விசேஷங்கள் சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். மேலும் பயணம் காரணமாக செலவுகளையும் நீங்க மேற்கொள்ளலாம். எக்காரணத்தை கொண்டும் பிறருக்கு வாக்கு அளிக்க கூடாது. உங்களால் இந்த மாதம் அதனை நிறைவேற்ற இயலாது கூட போகலாம். நிதி சார்ந்த ஆவணங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் அல்லது நஷ்டம் கூட உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளதுங்க. எனவே அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல மிகவும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து உத்தியோகம். இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்துல மாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரலாங்க. அலுவல் நிமித்தமான எதிர்பாராத திடீர் பயணங்களை மேற்கொள்ளவும் நேரலாம். உத்தியோகம் செய்யும் இடத்துல பிறருடன் மோதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. என்றாலும் பணியிடத்துல சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. இந்த மாதம் மத்தியில உத்தியோகத்துல இடமாற்றம், பதவி உயர்வும் இருக்கலாம். போனஸ் போன்ற பணவரவும் உங்களுக்கு இருக்கலாம். புது வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பது கடினமாக கூட இருக்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஆலோசனை பெற வழிகாட்டிகள் அல்லது நிபுணர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவர்களுடனான சந்திப்பு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரப்போகுது. உங்களில் ஒரு சிலர் தொழில் விஷயங்கள்ல நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கலாங்க. தொழில் சம்பந்தமான வெளியூர் மற்றும் தொலைதூர பயணங்களும் எதிர்பார்க்கப்படுது. மாதத்தின் முதல் பாதியில மேலதிகாரியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இந்த மாதத்தின் பிற்பகுதியில சரியாகி பின்பு தீர்ந்துவிடும். அடுத்து தொழில். நீங்கள் தொழில் அல்லது வியாபாரம் செய்பவராக இருந்தால் இந்த மாதம் நீங்க தொழிலில் தற்காலிக தடைகளையும் சந்திக்க நேரிடும். வியாபாரத்துல போராட வேண்டி இருந்தாலும் கூட பண வகையில நீங்கள் லாபம் தான் காண்பீங்க. இந்த மாதத்தின் நடுப்பகுதியில நீங்கள் மேற்கொள்ளும் தொழில் சார்ந்த அரசாங்க விதிமுறைகள் தளர்த்தப்படலாங்க. மே மாதத்துல ஒட்டுமொத்த பணவரவு மற்றும் வருவாய் நன்றாகவே இருக்க போகுது. வியாபாரத்துல கூட்டாளிகளை மாற்றமும் செய்யலாம். தொழில் சார்ந்த புது ஒப்பந்தங்கள் சார்ந்த ஆவணங்களை கையாளும் போது ஆவணங்களில் கையொப்பம் இடும் போதும் உச்ச முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். வணிக செயல்திறன்ல மன அழுத்தம் மற்றும் பதட்டம் இருந்த போதிலும் கூட சந்தையில உங்களின் போட்டியாளர்களை விட உங்களுடைய கை ஓங்கி இருக்கலாங்க. வர்த்தகம் மற்றும் ஊக வணிகம் தொடர்பான விஷயங்கள்ல அதிர்ஷ்டத்தின் மூலம் லாபம் மற்றும் ஆதாயங்களை நீங்க பெற முடியும். அடுத்து ஆரோக்கியம். இந்த மாதம் திடீரென்று உங்களுடைய ஆரோக்கியத்துல சில குறைபாடுகளும் வரலாம். என்றாலும் அதுல இருந்து படிப்படியாக நீங்கள் குணமடையவும் வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதம் நீங்கள் தோல் சம்பந்தமான சரும பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். ஞாபக மறதி காரணமாக நினைவு திறனில் குறைபாடுகளும் வரலாம். உங்கள் தந்தையின் உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். உங்களின் பரபரப்பான வாழ்க்கை காரணமாக கவலை மற்றும் மன அழுத்தமும் அதிகரிக்க போகுது. இது மன அமைதியின்மையை உருவாக்கலாங்க. அடுத்து மாணவர்கள், சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. இறை அருளால் நீங்கள் சிறப்பாக தேர்வுகளை எழுதி வெற்றியும் பெற போறீங்க. நுழைவுத் தேர்வுகளில் இந்த மாதத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் போராட்டங்கள் நடந்தாலும் கூட நேர்மறையான முடிவுகளும் எதிர்பார்க்கப்படுது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் சந்திக்கும் தடைகள் உங்களை பக்குவப்படுத்த போகுதுங்க. ஆசிரியர்கள் அல்லது குருக்கள் மற்றும் பெற்றோர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கூறி வழிகாட்டுவாங்க. அவர்கள் கூறுவதை தட்டாமல் பின்பற்ற வேண்டும். மூலம் நீங்கள் கல்வியில மேன்மையும் பெறலாம். இந்த மாதத்துல நீங்கள் விருப்பப்படும் பாடங்களை தேர்வு செய்ய போறீங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில நினைக்கும் மாணவர்கள் இந்த மாதம் தங்கள் எண்ணங்கள் ஈடேற காண்பாங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் மே மூன்று, நான்கு, ஐந்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரைக்கும் ஊன் உறக்கமின்றி கடுமையாக உழைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அது நிச்சயமாக கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகிவிடும். பணவரத்தானது உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாகவே இருக்கும். கடன் விவகாரங்கள்ல நீங்க அதிகப்படியான எச்சரிக்கை தேவைப்படுது. உத்தியோகத்துல இருப்பவங்க செய்தொழில முன்னேற்றம் காண்பாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டியும் குறைய போகுது. விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகள்லையும் ஈடுபட போறீங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபமும் கிடைக்க பெறுவீங்க. மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மையும் உண்டாக போகுது. மேலும் உங்களுக்கு திடீர் வெளியூர் பயணமும் ஏற்பட போகுது. குடும்பத்துல வாழ்க்கை துணை மூலம் ஆதாயமும் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்துல உதவிகளும் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகளும் உண்டாகும். அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளும் விலகிவிடும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கவனமுடன் இருக்க வேண்டும்.
கலைத்துறையினருக்கு சீரான நிலை காணப்பட போகுது. அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட உங்களுக்கு அதிகமே இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் கூட உங்களுக்கு போகலாம். அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றமும் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவங்க கூட உங்களிடம் சரணடைவாங்க. எனவே எதிலும் நீங்க எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அடுத்து உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். இந்த மாதம் சக ஊழியர்களுடன் ஒத்து போவீங்க. பெரிய கடன்கள்ல இருந்து விடுபட உதவும் மாதம் என்றே சொல்லலாம். உற்பத்தி சார்ந்த தொழில்துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறப் போகுது. பதவி உயர்வுக்குரிய அறிவிப்பும் வந்து சேரும். சிலருக்கு வெளியூருக்கு மாற்றமும் வரலாம். உடனே கைகூடாவிட்டாலும் கூட அதற்கான விதையை இப்போதே ஊன்ற வேண்டிய காலகட்டம் இதுதாங்க. அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த மாதம் பெற்றோர் நலம் கவனிக்கப்பட வேண்டும். மக்கள் நலனிற்கு எந்த குறைபாடும் இருக்காது. கலைத்துறையினருக்கு ஓரளவு நன்மைகளை வந்து சேரும். ஓரளவு சோதனைகளும் இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியம் கருதப்படுது. நம்பிக்கையுடன் செய்யும் இந்த வழிபாட்டால் நேர்மறையான செயல்கள் அனைத்திலும் வெற்றிகளை கிட்டப்போகுது. இதுவரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் முப்பது நாட்கள் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் அவருடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று பார்த்தோம். நன்றி நண்பர்களே.